எம்ஜிஆர் ஒன்றும் அலெக்சாண்டர் அல்ல, நான் ஒன்றும் போரஸ் மன்னன் அல்ல. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? அலெக்சாண்டர் அவன் நாட்டிலிருந்து படையெடுத்து வந்தான், சீலம் நதிக்கரையில் வந்தான். போரஸ் மன்னன்றவன் எதிர்த்தான். ஆனால் அலெக்சாண்டர் பெரிய சைனியம், போரஸ் மன்னன் தோற்று விட்டான். அவரை கூட்டு வந்து உன்னை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான் அவன். என்னை ஒரு அரசனாக நடத்து என்று கேட்டான். போ, உன் ராஜ்யத்தை உனக்கு கொடுக்கிறேன் என்று அலெக்சாண்டர் சொன்னான். அது சொல்றார் தலைவர், அவர் என்ன அலெக்சாண்டரா, ஜெயிச்சிட்டு சீஃப் மினிஸ்டர் பதவியா அந்த எடுத்துக்கோ போ என்று சொல்ல நான் அதை ஏற்க என்ன போரஸ் பண்ணானா என்று கேட்டார். அந்த அல்ல பிஜு பட்நாயக் அசந்து போயிட்டார். அண்ணா அடிக்கடி அவர் சொன்னார், அன்னைக்கு தலைவர் அண்ணா அடிக்கடிக்கு சொல்லுவார், தலையை வெட்டிட்டு சிம்மாசனம் வைக்க பார்க்கறாயான்னார். தலையை வெட்டிட்டு சிம்மாசனம் வைக்க பார்க்கறா எனக்குன்னார். அந்த ஆளுமை கேட்டார் சபையில ஆண்டே, this is third rate government, உங்களுடைய third rate government is it government? நீங்கள் சொல்வதை போல் இது மூன்றாம் தர சர்க்கார் அல்ல, நாலாம் தர சர்க்கார். அசு சாப்பிடணும். ஆமாம், பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்று சொல்லுவீர்களே, அந்த சூத்திரனுடைய ஆட்சி இது. இது நாலாம் தர சர்க்கார். அந்த வேகம், அந்த சாதுரியம் வேற எவருக்கு வரும் என்று கருதுகிறீர்கள்? அவரை போல் அந்த ஆட்சி திறனை இந்திரா காந்தியை பார்க்க போறார். வாங்க, உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஜனாதிபதி யாரை போடலான்னு. நீங்க யாரையாவது ஒரு பிராமணனை பார்த்து வச்சிருப்பீங்களேன்னாரு இவர். ஆமாண்டாங்க. ஆமா, நோ, ஒரு பிற்பட்டவங்களை போடுங்க. என் கட்சியில யார் பிற்பட்டவன் இருக்கான்னா? உடனே தலைவர் சொன்னார், உங்க ஹோம் மினிஸ்டர் இருக்கார் ஜெயில் சிங், அவரை போடுங்கன்னு. Is a backward. அந்த அம்மாவுக்கே தெரியல, is a backward. தவானை கூப்பிட்டு கேட்டாங்களா, Dhawan is a backward? Yes. பொற்கொல்லர். உடனே yes, Karunanidhi says it is a good, he has been appointed as president of India. அவர் நேராக வந்தார். நான் இவ்வளோ உயர்ந்தால் என்ன பிரயோஜனம், என்னை தூக்கி வச்சு தலைவர் இல்லையா, எங்கள் மின் எம்எல்ஏ கூட்டத்தில் பேசினார்.
அதே மாதிரி கடைசியா போனோம். மதியம் போய் பேசிட்டு வந்தார் ஜனாதிபதிக்கு. அண்ணா இன்னைக்கு யாரை முடி முடிவு பண்ணியிருக்கீங்கண்ணா? என்னையா எப்போ பார்த்தாலும் ஆம்பளைங்களே இருக்கிறது, ஒரு லேடிஸ் வந்தா என்னன்னா? இல்லை யாரோ சொல்லியிருக்கேன். உடனே சோனியா காந்தி அது ஒத்துக்கிட்டாங்க. யாழ் யாருன்னாரு? சாயந்தரம் கொண்டாடா பிரதிபா பட்டேல சொன்னார். அதனால தான் அந்த பிரதிபா பட்டேல் அறிவிக்க உடனே டெல்லி இங்கே வந்து முதல் ஊர்வலத்தை கலந்துக்கிட்டாங்க. அது மாதிரி ஒரு இது இருக்கணும். அதெல்லாம் தலைவர்கிட்ட இருந்தது. ஒரு காலத்தில் காங்கிரஸ் சிண்டிகேட் இண்டிகேட் பிரிஞ்சது. அப்போ என் ஆட்சிக்கு மெஜாரிட்டி போயிடுச்சு. அப்போ எந்த விதமான பிரதிபலனையும் பார்க்காமல், எந்த விதமான பேரம் பேசாமல் இருபத்தைந்து எம்பிக்களை எனக்கு ஓட்டு போட வைத்தவர் கருணாநிதி, என் ஆட்சியை காப்பாற்றினவர். அவர் இந்த எமர்ஜென்சி எதிர்த்து என்னை எதிர்த்து இப்போ தீர்மானம் போட்டிருக்கார். அவருக்கு உரிமை உண்டு போடுறதுக்கு. அவர்கிட்ட சொல்லுங்க, இத்தோட விட்டுட்டு சொல்லுங்க, இந்த தீர்மானத்தோட வேற ஒன்றும் பேச வேணாம்னு சொல்லுங்க. அவங்களுக்கு அஞ்சு வருஷம் இப்போ முடியுது, இன்னொரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் தர்றேன், ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் தர்றேன் விடுனாரு. தலைவர் சொன்னார், நான் யாசகம் கேட்கவில்லை, இந்தியாவுக்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற விரும்புகிறேன். அதே அன்றைக்கு சொன்னேன், இன்னைக்கு நான் எதிர்க்கிறேன் அதே காந்தின்னு சொன்னார். அதே இந்திரா காந்தி மறுபடியும் வந்து கேட்டபோது சொன்னார், மன்னிப்பு கேட்டால் தான் ஏற்றுக்கொள்வேன் சொன்னார். அந்த அம்மா அவ்வளோ கூட்டத்தில் மன்னிப்பு கேட்டது. ஆகியனால் சொன்னார், நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னார். இந்த சாதுரியம் என்னை பொறுத்தவரையில் அவர் என்னை வளர்த்த அப்பாவும் அவர் தான் நல்லா இருக்கார். ஆப்ரேஷன் நடக்குது சார் எனக்கு, நாளை காலையில் எனக்கு சர்ஜரி, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி படுத்துக்கிட்டு இருக்கேன். பத்து மணி இருக்கும். துரை அப்படிதான் கூப்பிடுவார். துரை அண்ணே தூங்குறியா? இல்லைன்னு. பயப்படுறியா? யாருன்னு பயப்படுவான்? மறுநாள் காத்தால அறுக்க போகிறான், எவ்வளோ பயப்படுவான். ஏ தெரியா நீ கோழை, நீ கோழையா எனக்கு தெரியான்னு. அதெல்லாம் கிடையாது. தர நான் ஒன்று செய்கிறேன், நான் வர்றேன், நான் உன்னோட ராத்திரிக்கு படுத்துக்கிறேன், காலையில் ஒன்று தேட்டருக்கு அனுப்பிடுவேன்.
அது என் நெஞ்சில சார் இன்னைய வரலையும் அந்த தலைவரை நினைக்கிற பொழுதெல்லாம் என் கண்ணில் தண்ணி கொட்டும் சார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்ம தலைவர். அவர் மாதிரி ஒரு பாசமுள்ள தலைவரை பார்க்கவே முடியாது. எல்லாரையும் கேட்பார் சார். ஒரு சின்ன விஷயம்னா கூட கேட்பார் சார். என்னையா நீ என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற? அந்த டிரைவரை கேட்பார், நீ என்னடா சொல்ற, எல்லாம் இப்படி சொல்றாங்களே நீ என்னடா சொல்ற, அரிசி விலை ஏறிச்சா குறைக்கலாம்டா. அந்த செயல்மணியை கேட்பார், போகிறவரெல்லாம் கேட்பார். ஏம்மா உன் பேர் காவேரியான்னாரு. ஏன் சார் நான் தண்ணி தண்ணின்னு கேட்கற கொடுக்காம போயினே அடிப்பார். அந்த மாதிரி அவருக்கெல்லாம் விட்டடிக்கிறதுல அருந்தநாய் கேட்டாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் சொத்து மதிப்பு என்னன்னா, அது சொன்னால் காஞ்சி காமாட்சி கோவம் வரும், பேசாம உட்காருங்க. அந்த மாதிரி ஒரு தலைவர்கள் வர முடியாது. அதனால அப்பேற்பட்ட ஒரு தலைவரோடு நம்ம வாழ்ந்தோம், இருந்தோம், அவரோடு விளையாடினோம், பேசணும், கோபத்துக்கு ஆட்பட்டிருக்கோம், மகிழ்ச்சிக்கு ஆட்பட்டிருக்கோம், எல்லாத்துக்கும் ஆட்பட்டிருக்கோம். அந்த தலைவர் உடைய விழாவில் நாம் கலந்துக்கிறது இருக்கோம். ஒன்றை வச்சுங்க, இனி நாமெல்லாம் அவர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தோம். இது ஒன்று தான் சார் நாம் பெற்ற பலன், இது ஒன்று போதும் ஒருத்தர் இது ஒன்று என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.